உடனடியாக செய்யக்கூடிய ஒரு ஊறுகாய் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள நீளமாக ஸ்லைஸ் போல் கட் பண்ணி அதையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து அதில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது ஓரளவு வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக சீரகத்தை நல்லா பொடி பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் வாசனைக்காக நம்ம சேர்க்குறது. இந்த மாதிரி சீரகம் பொடி பண்ணி நீங்கள் சேர்த்ததுக்கப்புறமா அதில் தக்காளி நம்ம சேர்த்து வதக்க போகிறோம். இந்த ஊறுகாய் வந்து தக்காளி வெங்காய ஊறுகாய். நீங்கள் வெங்காயம் அதிகம் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், தக்காளி அதிகம் போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். உங்களுக்கு எது கூடுதல் சுவையாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு வெங்காயமும் ஒரு பெரிய தக்காளியும் போட்டிருக்கிறேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி டேஸ்ட்டு கூட தெரியணும்னு நினச்சிங்கன்னா 2 தக்காளியாக போட்டு வெங்காயத்தை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை வெங்காயம் கூட இருக்கணும்னு நினச்சிங்கன்னா தக்காளியை குறைச்சிக்கலாம். அந்த மாதிரி மாற்றி பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா நல்லா வதங்கி வந்துடும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்து வெந்ததுக்கப்புறமா இதில் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் சேர்த்து அந்த காரம் உப்பு எல்லாம் கரெக்டாக வந்ததுக்கப்புறமா நம்ம இதை இறக்குறதுக்கு முன்னாடி மல்லித்தழை போட்டுக்கலாம். மல்லித்தழை ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா மசிஞ்சு வேகிற அளவுக்கு அதை விட்டுருங்க. தேவை இருந்தால் மல்லித்தழை போடுங்க, இல்லாட்டி விட்டுடலாம். இப்போ இது நல்லா வெந்து இந்த தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவு எல்லாம் ஒன்றா கலந்து வந்துடும். இந்த ஸ்டேஜில் வெந்தயமும் பெருங்காயமும் வறுத்து பொடி பண்ணி அதை நீங்கள் கலந்துக்கோங்க. இது வந்து உடனடியாக நீங்கள் ரெடி பண்ணிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.